வாங்க இன்றைக்கி ரவை கச்சாயம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் சொல்கிற அளவில் போட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கோம், ஒரு கப் மைதா, 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கோங்க. நம்ம எந்த கப்பில் ரவையும் மைதாவும் எடுக்கிறோமோ அதே கப்பில் 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கோம். ஏலக்காய் வந்து ஒரு 6 ஏலக்காவை ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நுணுக்கி எடுத்து வச்சுருக்கோம். அப்போ அரை மூடி துருவின தேங்காங்க. முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் ரவையை சேர்த்தி ரவை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு சொம்பு ஊற்றுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ரவை வந்து இன்னும் மூழ்கலை. திரும்ப கொஞ்சம் தண்ணி சேர்த்தி ரவை மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ எப்படி இருக்குன்னா தண்ணி ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குறைவாகவும் இருக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ரவை மேலே ரொம்ப கரெக்டாக இருக்கணும். ஒரு அரை மணி நேரம் நல்லா இதை ஊற விட்டுக்கலாம். அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் ரவையும் தண்ணியும் கரெக்டாக ஊறி நல்லா வந்திருக்குங்க. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. ஃபஸ்ட்டு எப்பயுமே சர்க்கரை சேர்த்தி நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். சர்க்கரை இந்த தண்ணியில் போட்டு நல்லா கரைஞ்சி வரும். 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தி இது நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் பிசையணும் இல்லைங்க, ஏன்னா சர்க்கரை டக்குன்னு தண்ணியில் கரைஞ்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி மாதிரி ஆயிடுச்சு சர்க்கரை கரைஞ்சி. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் மைதாவை சேர்த்திக்கலாம். மைதா மாவை சேர்த்திட்டு கட்டி இல்லாமல் கலந்துக்கணுங்க. எப்பயுமே வந்து இப்படி ரொட்டேட் ஒரே சைடாக ரொட்டேட் பண்ணி நம்ம கலந்து விட்டோம்னா நமக்கு வந்து கட்டி இல்லாமல் வரும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலந்துக்கலாம். பார்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் வந்துருச்சு. இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணுங்க. இதுதான் கரெக்டாக இருக்கும். நம்ம நுணுக்கி வச்சுருக்க அந்த ஏலக்காய் தூளை சேர்த்திக்கலாம். அரை மூடி துருவின தேங்காவை சேர்த்திக்கலாங்க. தேங்காய் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்துனதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் அளவுக்கு இட்லி சோடாவை சேர்த்திக்கலாங்க. 1/4 ஸ்பூன் சேர்த்துனா போதும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்தும் போது தான் நமக்கு அந்த இனிப்பு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து வச்சு விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ நம்ம வந்து இது ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் ஏர் பபுள்ஸ் எப்படி வந்திருக்குன்ட்டு. இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்குங்க. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சமாக போட்டோம்னாலே நல்லா புசு புசுன்னு நல்லா எந்திரிச்சு வருங்க. குண்டு குண்டாக நல்லா அழகாக வரும். பார்த்திங்கன்னா தெரியும். நம்ம எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருந்தால் தான் நமக்கு போட்டோன்னா இந்த அளவுக்கு நல்லா வரும். நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. ஏன்னா கருகிரும், சர்க்கரை போட்டிருக்கனால நமக்கு உள்ளே வேகாமல் போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி எப்படி வந்திருக்குன்னு. நம்ம எண்ணெயில் போட்டோன்னே அந்த மாவு நல்லா உப்பி வருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வெந்துருச்சு.
அவ்வளோதாங்க. பார்த்திங்கன்னா தெரியும், ரவை கச்சாயம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம மிச்சம் இருக்க மாவையும் நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். கையில் உங்களுக்கு வந்து ஊற்ற முடியல அப்படின்னா சின்னதாக குழிக்கரண்டி கூட எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. இப்படி போடும்போது நல்லா எண்ணெய் ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா நமக்கு நல்லா வந்து மேலே எலும்பி எலும்பி வரும். பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம போட போடவே அது எப்படி மேலே எழுந்திரிச்சு வருதுன்னு பாருங்கள். மாவு கரெக்டான பதத்தில் கலந்துருந்திங்கன்னா தான் நமக்கு இந்த அளவுக்கு இருக்குங்க. இப்போ ரெண்டாவதும் நல்லா செவக்க வெந்து வந்துருச்சு. இதையும் எடுத்துக்கலாம். இது 4-5 நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆற ஆற இன்னுமே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டான ரவை கச்சாயம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,.